பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை.
இன்னைக்கு வந்து ஆடி மாசம் வந்துச்சுல, கூழ் சேலஞ்சு தான் பார்க்க போறோம். கையில வேஃபர் வச்சிருக்கிறத பார்த்தாலே தெரியும் இன்னைக்கு என்ன சேலஞ்சுன்னு. இன்னைக்கு வந்து ஆடி மாசம் வந்துச்சுல, கூழ் சேலஞ்சு தான் பார்க்க போறோம். ஏ இப்போ வந்து என்னென்ன இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இது வந்து கரிச்ச கூழ், கருவாட்டு குழம்பு, அப்புறம் கீரை, அப்புறம் களி, அப்புறம் தயிர், அப்புறம் ஆனியன். இப்போ எல்லாத்தையும் வச்சு சாப்பிட போறோம். ஏ வச்சு சாப்பிடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து கூழ் ஊத்திக்கலாம்.
ஆஹா.
சூப்பரா இருக்கும். இது வந்து உடம்புக்கு குளிர்ச்சியா இருக்கும். டேஸ்டியா இருக்கும். நான் வந்து களி சாப்பிட போறேன். அப்புறமா களி வச்சுக்கலாம். அப்புறம் கருவாட்டு குழம்பு வச்சுக்கலாம். அப்புறம் கீரை வச்சுக்கலாம். எப்படி இருக்கும் பாருங்க. இப்போ ஆனியன் வச்சுக்கலாம். தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சோண்டு மேலே வச்சுக்கலாம். ஏ அப்படியே வாங்கி ம் டேஸ்டா இருக்கு. டேஸ்டி.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
ஆடி மாசம்னாலே வந்து கூழ் தருவாங்க கோயில்ல. இப்போ வந்து எங்க வீட்லயே கூழ் தராங்க. சூப்பரா இருக்கு. ரொம்ப காமெடியா பண்ணுடா.
ஆஹா.
இது சீக்கிரமா சாப்பிடு. ம், குடிச்சிட்டியா? அவளுக்கு மட்டும் ஸ்பெஷலா வந்து ராகி மாவுல வந்து சக்கரை போட்டு தந்துருக்காங்க. ஏன்னா வந்து சாப்பிட மாட்டீங்க இதெல்லாம், அதனால தான் வந்து சக்கரை போட்டு தந்திருக்கோம். கோழி குடிக்க போறேன். ம். நல்லா சாப்பிடணும் சரியா? இந்த கூழ் குடிக்க குடிக்க இன்னும் வந்து குடிச்சிட்டே இருக்கணும் போல இருக்கு. இந்த இங்க வந்து ஆனியன் போட்டு குடிக்கனா அவ்வளோ சூப்பரா இருக்குது. இவ வந்து சாப்பிட்டுட்டா.
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
அச்சோ. இல்லக்கா.
How do I tell you?
ஆ, வெட்டிக்கிளி பையன் சொல்லுங்க. சிரிக்காதீங்க, சாமி பேரு நைட்டு கண்ணை குத்திரும்.
உள்ள வாங்க.
நெக்ஸ்ட் என்ன சாப்பிடலாம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
நன்றி.
Thank you.